ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் உருளைக்கிழங்கை வச்சு சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி எல்லாத்தோடையும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சைட் டிஷ் தாங்க சூப்பராக செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு சொல்லி இப்போ பார்க்கலாங்க. அதுக்கு நான் உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேக வச்சு மசிகிற அளவுக்கு நல்லா வேக வச்சு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேங்க. ஒரு மிக்சி ஜாரில் 2 தக்காளி பழம், ஒரு பல்லாரி வெங்காயம், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 4 பூண்டு பல் எல்லாம் சேர்த்து வச்சுக்கிறேங்க. அது கூட வந்து பழுத்த மிளகா இருந்தாலும் சரிங்க, இல்லைன்னா பழுத்த மிளகா இல்லைன்னா வர மிளகாய் வந்து இந்த மாதிரி சுடுதண்ணிக்குள்ளே நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. அது ஒரு இந்த மிளகா வந்து எனக்கு பழுத்த மிளகா வந்து ஒரு 3 மிளகா தான் கிடச்சிச்சுங்க. 3 மிளகாயும் ஒரு குட்டி மிளகாயும். இந்த மிளகா வந்து வர மிளகா 2 மிளகாய் வந்து நான் தண்ணியில் சுடுதண்ணியில் ஊற வச்சு எடுத்துருக்குறேங்க. எல்லாத்தையும் இதையும் சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்து நம்ம இப்படியே அரைச்சி எடுத்து வந்துடலாங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சுங்க. இப்போ அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாங்க. 3-4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க நம்ம. ஏன்னா அது பச்சையாக தான் நம்ம அரைச்சிருக்கிறோங்க, அதை வதக்கணுங்க. எண்ணெய் காஞ்சதும் தாளிப்புக்கு கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சோம்பு, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு அன்னாச்சி பூ இதழ், கொஞ்சமாக பட்டை, கல்பாசி, ஒரு கிராம்பு எல்லாம் சேர்த்துக்கலாங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததும் நாம் வெட்டி வச்சுக்கிற ஒரு பல்லாரி வெங்காயம், 2 பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு கருவேப்பிலையிலையும் கூடவே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம இதை வதக்கிட்டுக்கலாங்க. ஒரு நிமிஷம் நம்ம வதக்கி விட்டுட்டு இப்போ அரைச்சி வச்சுக்கிற இந்த மசாலாவை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இதில் தண்ணி ஊற்றாம தான் அரைச்சி எடுத்துருக்குறேங்க. நம்ம எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்குங்க. இந்த மாதிரி நம்ம அரைச்சி சேர்த்தோம்னா சூப்பரான ஒரு ஃப்ளேவர் இருக்குங்க இதில். இதையும் எண்ணெயோட சேர்த்தி வதக்கலாங்க. இது நல்லா நம்ம பச்சை வாசம் போக வதக்கிக்கலாங்க. இப்போ ஒரு நிமிஷம் வதக்கிவிட்டு இது கூடவே நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் வந்து சேர்த்திக்கலாங்க. ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா வந்து சேர்த்திக்கலாங்க. சேர்த்தி நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க நம்ம. இப்போ ஒரு 2 நிமிஷம் வதக்கினதுமே நம்மளுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதங்கி வந்துருச்சுங்க. இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து கலந்து விட்டு நம்ம அந்த வேக வச்சுருக்கிற உருளைக்கிழங்கையுமே இதில் சேர்ந்து வதக்கலாங்க.
நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இதை இந்த மசாலாவெல்லாம் எல்லா இடத்துலையும் படும்படி. 1-2 மசிஞ்சாலும் ஒன்றும் தப்பு இல்லைங்க. நல்லா டேஸ்ட்டும் ஒரு திக்னஸும் கொடுக்குங்க குழம்புக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டு எல்லா இடத்துலையும் மசாலா படும்படி நல்லா கலந்து விட்டாச்சுங்க. கலந்து விட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த தண்ணியை ஊற்றி கலந்துட்டு நம்ம ஒரு 4-5 நிமிஷத்துக்கு நல்லா பச்சை வாசம் போக நல்லா கொதிக்கட்டுங்குது. இப்போ அது கொதிச்சுட்டு இருக்கிறப்ப நான் ஒரு அரை மூடி வந்து தேங்காய் எடுத்து வச்சுக்கிறேங்க. இதை நல்லா அரைச்சி எட்டு வந்துடுறேங்க. நம்ம இப்போ மைய அரைச்சி எட்டு வந்த தேங்காயை இந்த கொதிச்சுட்ருக்கிற இந்த கலவையோடவே நம்ம சேர்த்துக்கலாங்க. அந்த கிரேவியோட தேங்காயும் சேர்த்துக்கலாங்க. தேங்காயும் சேர்த்து தேவையான அளவு தண்ணியும் நம்ம சேர்த்துக்கலாங்க. கலந்து விட்டுட்டு நம்ம கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கலாங்க. இது கூட நம்ம கிரேவியாக வேணாலும் கிரேவியாக வச்சுக்கலாங்க, குழம்பு மாதிரி வேணாலும் குழம்பு மாதிரி வச்சுக்கலாங்க. ஜாரில் தண்ணி சேர்த்து நான் இப்போ சேர்ந்துட்டேங்க. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா இன்னும் ஒரு 2-3 நிமிஷம் நம்மளுக்கு இது கொதிக்கிட்டுங்க. நம்மளுக்கு ஒரு 3 நிமிஷத்துக்கு முன்னாடி குழம்பு கொதிச்சு ஆஃப் பண்ணிக்கலாங்க நம்ம ஸ்டவ்வை. பாருங்கள், சுவையான உருளைக்கிழங்கு குருமா வந்து மல்லியில தூவி நம்ம பரிமாறிக்கலாங்க. சூப்பராக டேஸ்ட்டாக கமகமன்னு மணமாக நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. சாஃப்டான சப்பாத்தியோட வச்சு நாம் பரிமாறிக்கலாங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.